மக்கள் மனதில் ஆறாத ரணமாக பெரும் பேரழிவை ஏற்படுத்திய சுனாமி அனர்த்தம் இடம்பெற்று இன்றுடன் இருபது வருடங்கள் பூர்த்தியாகின்றது. இதனை நினைவு கூறும் வகையில் நாடளாவிய ரீதியில் இன்று வியாழக்கிழமை விசேட நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளன.
தயாராக இருக்கக்கூடாது, சந்திக்க வேண்டும். ஆனால் சந்திக்க வேண்டி வந்தாலும் நாங்கள் அதற்குரிய ஆயத்தங்களோடு.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தாறாம் திகதி சுமாத்ரா தீவுக்கு அருகில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் இவ் சுனாமி பேரலை ஏற்பட்டது. இதில் இலங்கை உட்பட பதினான்கு நாடுகள் சின்னாபின்னமாகியது. ஆசிய பிராந்தியத்தில் உள்ள பதினான்கு நாடுகளை சேர்ந்த இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இலங்கையில் முப்பத்தையாயிரம் பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. உயிரிழந்த இலங்கையர்களை நினைவு கூறும் வகையில் நாடு முழுவதும் இன்று முற்பகல் ஒன்பது இருபத்தைந்து முதல் ஒன்பது இருபத்தேழு வரை இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்துமாறும் இன்று தேசிய பாதுகாப்பு தினமாகவும் அனுஷ்டிக்க அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வலியுறுத்தியுள்ளது.